Welcome to Manju's Kitchen. இன்னைக்கு valaipoo poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதும் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, அப்போந்தான் கருக்காமல் இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஜீரகம் ரெண்டையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வாழைப்பூ நல்லா வெந்துடுச்சு. வாழைப்பூ நல்லா வெந்ததும் ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் 2 முட்டை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு முட்டை தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். முட்டை நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளோதான், நம்ம valaipoo poriyal சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இது சாதத்தோட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.